ஸ்ரீமாத்ரே நமக. உங்கள் அனைவருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த தை பொங்கல் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி பொங்குவதாக அமைய வேண்டும் என்று அம்பாளை பிரார்த்திக்கிறேன். போகி பண்டிகை அன்று நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. பொதுவாக எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் என்னன்னா, போகி பண்டிகை அன்று இந்த பழைய பொருளெல்லாம் எரிப்பாங்க அப்படிங்கிறது தான் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் போகி பண்டிகை அன்று செய்ய வேண்டிய ஒரு வழிபாடு முறை இருக்கிறது, அது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அதை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய பயனுள்ள நல்ல விஷயங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் எங்களோட பதிவுகளை தொடர்ந்து பார்க்க முடியும். சரி, போகி பண்டிகை அன்று என்ன காரியங்கள் நம்ம பண்ணணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, போகி பண்டிகை அன்று செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்கள் ஒன்று பெண் தெய்வ வழிபாடு. இது சில பேர் சொல்லுவாங்க, எங்கள் வீட்டில் பெண் தெய்வம் இருக்குது, வீட்டில் வந்து வழி வழியாக பெண் தெய்வத்தை கும்பிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி சில பேர் தை மாத பிறப்பன்று கும்பிடுவாங்க. அதுக்கு வந்து அந்த பொருட்களெல்லாம் எடுத்து பூஜை செய்கிறது வந்து போகி பண்டிகை அன்று இரவு செய்வாங்க. இந்த தைப்பொங்கல் அன்று வணங்கக்கூடிய பெண் தெய்வ வழிபாட்டுக்கு போகி பண்டிகை அன்று, அதாவது போகி பண்டிகை அன்னைக்கு தைப்பொங்கலுக்கு முத நாள் நைட்டு இரவிலே இந்த பெண் தெய்வத்தை வணங்கிட்டு தான் மறுநாத்து வந்து கும்பிடுவாங்க. இந்த பெண் தெய்வ வழிபாடு செய்கிறவங்களுக்கு அது தெரியும். அதே போல் வழி வழியாக வீட்டில் வந்து ஒரு பெண் தெய்வம் இருக்குது, இல்லை பெண் தெய்வத்தை வந்து செம்பு வச்சு கும்பிட்றோம், இல்லை புடவை வச்சு கும்பிட்றோம், இல்லை பாவாடை சட்டை வச்சு கும்பிட்றோம் அப்படின்னா அதை வந்து எடுத்து எல்லாம் வைக்கிறது வந்து அந்த போகி பண்டிகை அன்று இரவு வைப்பாங்க. போகி பண்டிகை அன்னைக்கு நைட்டு எல்லாம் சுத்தம் பண்ணி அதை வச்சு மறுநாத்து காலையில் தைப்பொங்கல் அன்று அதை வணங்குவாங்க. சில பேர் வந்து போகி பண்டிகை அன்னைக்கு நைட்டே, அதாவது தை பிறக்கிறப்போவே கும்பிடுவாங்க, முத நாள் நைட்டே கும்பிடுவாங்க. சில பேர் தைப்பொங்கல் அன்னைக்கு கும்பிடுவாங்க. அது ஒவ்வொருத்தரும் அந்த வழக்கு அவங்க பெரியவங்க சொல்லி கொடுத்தபடி செய்வாங்க. இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, அந்த போகி பண்டிகை அன்று அந்த பெண் தெய்வ வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷம். அதே போல் குலதெய்வத்தை நினைத்து தீபம் ஏற்றி அன்னைக்கு நைட்டு வணங்குவாங்க. போகி பண்டிகை அன்னைக்கு நம்ம வாழ்க்கையில் உள்ள இருளெல்லாம் நீங்கி பழையனெல்லாம் கழிந்து புதியன நமக்கு வர வேண்டும் என்பதுதான் முக்கியமானது. ஆனால் எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பழைய பொருட்களை எரிக்கிறது அப்படின்னு கொண்டு வந்துட்டாங்க. அது வந்து இன்றைக்கு சுற்றுப்புற சூழலை பாதிக்கக்கூடியது. நமக்கு பழைய பொருட்களை எரிச்சாலும் கூட இந்த பூமிக்கோ நம்முடைய சமுதாயத்துக்கோ யாருக்கும் தொந்தரவு இல்லாத நம்ம பண்ணலாம். இடையூறு இருக்குது அப்படின்னா அதை செய்யாமல் இருப்பதே நல்லது. அதனால சின்னதாக ஏதாவது இந்த பழைய பொருட்களை எரிச்சுக்கோங்க, ரொம்ப பெருசாக அதை வந்து எரித்து இது பண்ண வேண்டாம். இந்த சுற்றுச்சூழலை மண்டலத்தை காற்று மண்டலத்தை பாதிக்காத வகையில் செய்யுங்க. ரொம்ப முக்கியமானது பெண் தெய்வ உபாசனை என்ற பெண் தெய்வ வழிபாடு செய்யக்கூடியவங்க, அம்பாள் வழிபாடு செய்யக்கூடியவங்க, வீட்டில் பெண் தெய்வம் இருக்கிறது, இல்லை வழி வழியாக நாங்கள் ஒரு இறந்த பெண்ணை எங்கள் வழியில் ஒரு எங்கள் அத்தை இறந்துட்டாங்க, எங்கள் வயசு சின்ன குழந்தை இறந்துருச்சு, அதை கும்பிட்றோம் அப்படின்னா அதை கும்பிடுவதற்கு உகந்த நாள் வந்து இந்த போகி பண்டிகை அன்று இரவு அது பண்ணலாம். தைப்பொங்கல் என்றும் காலையில் சில பேர் வந்து பெண் தெய்வத்தை கும்பிடுவாங்க, அதுவும் தப்பு கிடையாது. இந்த பெண் தெய்வ வழிபாடு கண்டிப்பாக செய்யுங்க போகி பண்டிகை அன்று. போகி பண்டிகை அன்று உங்கள் குலதெய்வத்தை நினைத்து வீட்டில் தீபம் ஏற்றி வணங்கினீங்கன்னா உங்கள் குலதெய்வம் வீட்டுக்கு வரும், குலதெய்வத்துடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும். அதனால போகி பண்டிகை அன்று இதை செய்ய கண்டிப்பாக மறக்காதீங்க. இந்த வழிபாடு கண்டிப்பாக செய்யுங்க, நல்லாயிருக்கும்.
ஸ்ரீ மாத்ரே நமக. தெய்வீக பொருட்கள், ஆன்மீகம் சார்ந்த பொருட்கள், பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள பொருட்கள் நிறைய பேர் நம்ம கேட்டதுனால எல்லோரும் பலனடையணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட சில தெய்வீக பொருட்கள் வந்து நம்ம மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி குறைந்த லாபத்தில் பயனடையணும் என்ற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது ருத்ராட்ச மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, அதுபோக வந்து கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, விஷ்ணு சக்கரம், வாஸ்து யந்திரங்கள், குரு யந்திரம், மகாலட்சுமி யந்திரம், ஆடலா சோவிகள், ராஜசோழி, மகாலட்சுமி சோழி, கௌரி சோழி, இப்படி நிறைய தெய்வீக பொருட்கள். குன்றின் மணியில் சிவப்பு கருப்பு குன்றின் மணி, வெள்ளை குன்றிமணி, கருப்பு குன்றிமணி, இப்படி தெய்வீகமான பொருட்கள், ராசி கற்கள், இப்படி நிறைய விஷயங்கள் ஆன்மீகம் சார்ந்த தெய்வ சக்தி உள்ள பொருட்கள் நம்ம மக்களுக்காக விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை குறைந்த லாபத்தில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி உங்களுக்கு ஒரிஜினல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த லிங்க்ல, டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு எங்களோட விலைப்பட்டியல் வரும். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு எங்கிட்ட உள்ள பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லா பொருட்களுமே நாங்கள் சாப நிவர்த்திகள் செய்து, பூஜைகள் செய்து, சுத்திகள் செய்து, பூஜை செஞ்சு அதுக்கு உரி ஏற்றி தான் உங்களுக்கு அனுப்புவோம். அப்படி உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் தேவைப்படுதுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் கிளிக் பண்ணி பாருங்கள். அல்லது கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.